அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்படும் sengottaiyan, EPS அறிவித்த பொறுப்பாளர்கள் பட்டியலில் கல்தா. அண்ணா திமுகவிலிருந்து sengottaiyan வெளியேற்றப்படுவது உறுதியாகி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று அறிவித்த அதிமுகவின் மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் பட்டியலில் அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் sengottaiyan பெயர் இடம்பெறாதது அக்கட்சியில் கூடுதல் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அண்ணா திமுக ஏற்கனவே sasikala அணி, ஓபிஎஸ் அணி என பல அணிகளாக பிரிந்து கிடக்கின்றன. டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் தனி கட்சியையே நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் அக்கட்சியின் மூத்த தலைவரான sengottaiyan. மேலும் அண்ணாமலையில் மேலும் அண்மையில் எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அந்த நிகழ்ச்சியை sengottaiyan புறக்கணித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுகவில் sengottaiyan கலக குரல் எழுப்பியது அக்கட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. sengottaiyan sasikalaவின் தூண்டுதலால் தான் இப்படி பேசி வருகிறார் என எடப்பாடி பழனிசாமி தரப்பு குற்றம் சாட்டி வந்தது. இன்னொரு பக்கம் அதிமுக ஒன்றிணைய தடையாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் மூலம் நெருக்கடி தரப்படும். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். அப்போது sengottaiyan அதிமுக பொதுச் செயலாளராக கூடும் என்கிற தகவல்களும் ரெக்கை கட்டி பறந்தன. இந்த நிலையில் அதிமுகவின் உள்ளிட்ட உள்ள எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் இன்று அறிவித்தார். அதில் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் அவர் அனைவரது பெயரும் இடம்பெற்றுள்ளது. மொத்தம் எண்பத்தி ரெண்டு பொறுப்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இதில் இதுவரை ஒதுக்கியிருந்த அதிமுக தலைவர்கள் பலரது பெயரும் கூட இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான sengottaiyan பெயர் மட்டும் இடம்பெறவில்லை. இதனால் அதிமுகவிலிருந்து sengottaiyan வெளியேற்றப்படுவது உறுதியாகி இருக்கிறது. அதிமுகவிலிருந்து sengottaiyan நீக்கப்படுகிறார் என்கிற அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியாகக்கூடும் என்பதையே எடப்பாடி பழனிசாமியின் இன்றைய அறிவிப்பு வெளிப்படுத்துகிறது என்கின்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள்.